Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காய், கிளிமூக்கு மாங்காயை வச்சு ஒரு மாங்காய் சாறு பண்ண போகிறோம். நல்லா பழுக்கவும் இல்லாமல், ரொம்ப காய புளிப்பவும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அந்த மாங்காய். அதை துருவி மாங்காய் சாறு செய்திருக்கேன். எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் செஞ்சுருக்கேன். இந்த மாங்காய் சாறு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கு. உளுந்தம்பருப்பு செவந்து வருது, கடுகு நல்லா பொரியுது, கருகிடக்கூடாது. இந்த நேரத்தில் ஒரு 2 மிளகா வத்தலும் சின்ன சின்னதாக பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ மிளகாயும் நல்லா வாசனையோடு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். நல்லா துருவி வச்சுருந்த ஒரு மாங்காய் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஒரு நல்ல பழமும் இல்லாமல், ரொம்ப புளிப்பும் இல்லாமல், கொஞ்சம் இனிப்போடு சேர்ந்த புளிப்போட ரொம்ப ருசியாக இருந்தது இந்த மாங்காய். அதனால தான் இதை மாங்காய் சாறுக்கு அப்படி தான் இருக்கணும். அதை துருவி வச்சுருந்ததை இந்த தாளித்து வச்சுருக்கிறதோடு சேர்த்தாச்சு. எண்ணெயில் இந்த மிளகாய் இதோடு சேர்ந்து வதங்குது. நல்லா எல்லா இடமும் வதங்கி வரணும். பச்சையாக சாப்பிட்டாலும் மாங்காய் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது எண்ணெயில் வதங்கி இதை செய்யும்போது அப்பா டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. இது ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. அதாவது டவுன் சவுத்தில் இது எல்லாருமே அநேகமாக செய்வாங்க. இந்த சீசனில் கூட்டாஞ்சாறு, மாங்காய் சாதம், மாங்காய் சாறு, மாங்காய் பச்சடி இதெல்லாம் தினம் தினம் அந்த சீசனில் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொன்றும் செஞ்சு என்ஜாய் பண்ணுறது வழக்கம். இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். கமகமன்னு இருக்குது. அதோட இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டோம். உப்பு சேர்க்கும்போது மாங்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும், ருசியும் மேம்பட்டு காட்டும். அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். பிடிக்க விடாமல் கேர்ஃபுல்லாக நம்ம நல்லா அதை நல்லா சுரண்டி விட்டு வதக்கணும்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. வாசனையும் பிரமாதமாக இருக்குது. அந்த மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. புளிப்புக்கு தகுந்தா போல் உப்பும் காரமும் அவங்கவுங்க பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி இனிப்பாக இருக்கிற கிளிமூக்கு மாங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். நீல மாங்காய் கூட நல்லாயிருக்கும். நல்லா அடியில் ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு 1.5லேருந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் சாறு வந்து ரசம் மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ரொம்ப சாம்பார் குழம்பு மாதிரி கெட்டியாக இருக்காது. அதை கொஞ்சம் அந்த ரசம் மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாக அந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ருசியே தனி தான். இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். எல்லாமா சேர்ந்து கொதிக்கும்போது அது ஒரு தனி ருசி தான். இப்போ மாங்காய் பாருங்கள், சைடில் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காயோட புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு, அந்த காரம் எல்லாமா சேர்ந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு மாங்காய் சாறு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வடித்து வச்ச சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் ரொம்ப குழைவாக இருக்கிறத விட கொஞ்சம் தனித்தனியாக இருக்கிற சாதத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்டால் டாமினேட் பண்ணிரும்னு நினைக்கிறவங்க நிறுத்திக்கோங்க. மாங்காயோட வாசனையே நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தேவைப்படுறவங்க போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தனி ருசி அல்டிமேட்டாக இருக்கும் இது. இந்த வயசில் எங்கள் அம்மா வந்து எங்கே எனக்கு ஊட்டுறது, இந்த மாங்காய் தான் இன்றைக்கி எனக்கு எங்கள் அம்மாவை மாதிரியே நல்லா ஊட்டி விட்டுச்சுங்க. கூடவே 2 கை சாதம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு இருந்தது ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டே நான் சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.